அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். சிவராத்திரி. இந்த வருட சிவராத்திரி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாத புதன்கிழமை அனுஷ்டிக்கப்படுது. சிவராத்திரி விரதமிருப்போருக்கு சிவனின் இடப்பாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையும் அருள் புரிகிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான சிவபெருமானுக்குரிய பெரு விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி அன்று மகா சிவராத்திரி விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அம்பிகைக்கு உகந்தது நவராத்திரி, சிவனுக்கு உகந்தது சிவராத்திரி. இரண்டுமே இரவோடு தொடர்புடைய விரத வழிபாட்டு நாளாகும். சிவராத்திரி விரதம் இருப்போருக்கு சிவனின் இடப்பாகத்தில் வீற்றிருக்கும் அம்பிகையும் அருள் புரிகிறார். சிவன் லிங்கத்தில் எழுந்தருளி அருள் புரிகின்ற நாளே சிவராத்திரி. பிரம்மனும் நாராயணனும் சிவனது அடிமுடிகளை தேடினர். அவர்கள் இருவர்களுக்கும் எட்டாமல் அண்ணாமலையார் அருள் ஜோதியாக ஒளி வீசிய நாளும் இதுவே. அரியும் யானும் முன்தொடும் அவ்வணர் கிரியலை கிரியனும் படி நின்றதால் அவ்வொளி கிளர்ந்த இரவே சிவராத்திரி ஆயினது என்று கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து ஆலகால விஷம் தோன்றியது. அந்த நஞ்சினை பெருமாள் உண்டு உலகை காத்தருளினார். சதுர்த்தசி என்று தேவர்கள் சிவனை பூஜை செய்து அர்ச்சித்து வழிபட்டனர். அந்த நாளே சிவராத்திரி. ஒரு காலத்தில் உலகம் அழிந்து யாவும் சிவபெருமானிடம் ஒடுங்கியது. அந்த காலம் சூழ்ந்த அந்த இருளில் பார்வதி தேவி சிவபெருமானை ஆகமங்களில் கூறியுள்ளபடி நான்கு காலம் வழிபட்டாள். அவ்வாறு அவளால் வழிபட்டதன் நினைவாக தொடர்ந்து சிவராத்திரி கொண்டாடப்படுது. அந்த இருளில் பார்வதி தேவி பரமனை நோக்கி வழிபடும் போது, இந்நாளில் நான் எவ்வாறு வழிபட்டேனோ அப்படியே வழிபடுவோருக்கு இப்பிறவியில் செல்வமும் மறுபிறவியில் சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள். பரமசிவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள்பாலித்தார். அதன்படி அன்று முதல் சிவராத்திரி சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. மகா சிவராத்திரி என்று இரவில் முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் கோடி பிரம்மகத்தி தோஷம் விலகும், சிவலோக வாசம் கிட்டும், காசியில் முக்தியடைந்த பலன் கிடைக்கும், சகல செல்வங்களும் நிறைந்த மங்கள வாழ்வு உண்டாகும் என்று சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்படி அதீத சக்தியை பெற்ற இந்த நாள்ல இந்த ஒரு இலை கொண்டு நீங்கள் சிவனை பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் உங்களை தேடி வரும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி விசேஷமான அந்த இலை எதுவென்றால் வில்வ இலைதான். இந்த வில்வ இலையை இந்த சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு சூடி நீங்கள் வழிபட்டு சிவபுராணம் அல்லது சிவமந்திரத்தை சொல்லி வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சிவனருளால் நிச்சயமாக நீங்கி புண்ணியம் சேரும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்கும், கர்ம வினை தீரும், ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் கூட நிச்சயமாக நீங்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவராத்திரி என்று தவறாம வில்வ இலைய கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. உங்க வீட்டில் வீற்றிருக்கக்கூடிய சிவலிங்கம் அல்லது சிவபெருமானின் திருவுருவப்படத்திற்கு வில்வ இலை கொண்டு அர்ச்சித்து பூஜை செய்யுங்க. சிவனருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.